வணக்கம். SJ Mandrigam. இந்த மாந்திரீகத்தில் இப்போது நம்ம செய்ய போகிறது நீங்கள் கேட்டிருக்கிறது ஆக்ரஷ்ணமை. ஒரு மனுஷனை வந்து ஒரு மனுஷன் இல்லை செய்கிற தொழில் எதுவாக இருந்தாலுமே அதை நம்ம வசப்படுத்தி நம்ம ஆசைக்கு இணங்க வச்சு நமக்காகவே வந்து எல்லாமே வந்து உருவாக்கிக்கக்கூடிய ஒரு மிகப்பெரிய மை தான் ஆக்ரஷண மை கேட்டிருக்கீங்க. ஆக்ரஷணம், இந்த ஆக்ரஷணன்றதை வந்து கேட்டிங்களானாக்கா இதை வந்து செய்து சந்தோஷம் அடைகிறாங்கன்றதை விட மிகப்பெரிய சஞ்சலத்தில் மாட்டிக்குவாங்க, சங்கடத்தில் மாட்டிக்குவாங்க, சஞ்சலமாக தான் இருக்குன்றது தான் ஒரு முக்கியமான விஷயம். ஏன்னாக்கா ஒரு மனுஷனுக்கு வந்து ஆசை என்பது வந்து மனசுக்குள்ளே நுழையாததுக்கு முன்னாடி தான் அவன் மனுஷன். ஆசைகள் வந்து நுழையும் போது வந்து அந்த ஆசைக்காக தன்னையும் இழந்து தன்னுடைய சுகத்தையும் இழந்து நிம்மதியை இழந்து போகிறதுக்கு தான் ஆசைன்றது ஒன்று வச்சுருக்காங்க. எதுக்காகன்னு கேட்டிங்களானாக்கா நல்லா பாருங்கள். அஷ்டமா சித்துக்கள் வந்து பார்த்தீங்கன்னாக்கா அனிமா, மகிமா, கரிமா, லகிமா, பிரார்த்தி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா பிரகாமியம், அதுக்கப்புறம் தான் ஈசத்துவம், வசித்துவம். இது வந்து கேட்டிங்கன்னாக்கா அஷ்டமா சித்து. அஷ்டமா சித்து ஆடுறதுக்கு வந்து கேட்டிங்களானாக்கா எந்த விதமான ஒரு ஆசைகளும் இல்லாமல் இருந்தால் அஷ்டமா சித்து கை கொடுன்னு சொல்லியிருக்கிறாங்க. அதுக்கும் சில கிரகங்களுடைய அமைப்பு வாழ்க்கையில் இருந்து அது வந்து புண்ணிய ஸ்தானத்தமாக புண்ணியஸ்தானத்தில் உக்காந்துருந்தால் நம்மளுக்கு அது சாத்தியமே, இல்லைன்னா அசாத்தியம்தான். முயற்சி பண்ணாலும் அது வந்து அதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா வசியம், மோகனம், ஸ்தம்பனம், வேதனம், வித்வேஷனம், அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா உச்சாடனம், ஆக்ரோஷனம், மாரணம். இது வந்து கேட்டிங்கன்னா அஷ்ட கர்மத்தில் கொண்டு போய் சேர்த்துருக்காங்க. இந்த அஷ்ட கர்மத்தை பொறுத்த வரைக்கும் நம்ம எது செஞ்சாலுமே கர்மம் கர்மமாக தான் இருக்குமே தவிர அது மாறுறதுக்கு உண்டான வழியே கிடையாது. கர்மங்கள் வந்து அதிகமாக அதிகமாக வாழ்க்கையில் வந்து துன்பங்களும் வேதனைகளும் கஷ்டங்களும் மாறி மாறி வந்துக்கிட்டே இருக்கும். அதனால் வந்து ஆசைகளை குறைப்போம், வாழ்க்கையில் வந்து நன்மைகளை பெறணும்னு கேட்டிங்கன்னா முதல்ல வந்து நம்ம மனசுக்குள்ளே இருக்கிற கச்சா முச்சா இருக்கிற அந்த ஆசைகளெல்லாம் தூக்கி போட்டுட்டு ஒரு நல்ல ஆசையை செய்யலாம். ஆனால் நீங்கள் கேட்டது வந்து நான் இல்லைன்னு சொல்ல முடியாது. ஆக்ரஷண மையன்றதை வந்து கேட்டிங்களானாக்கா செய்கிறதுக்கு உண்டான வழிமுறைகள் பல வழிகள் இருக்குது. ஆக்ரஷண மை செய்கிறதுக்கு உண்டான வழி இருக்குது. அதுக்கப்புறம் கேட்டிங்களானாக்கா ஆக்ரஷண மையிலே வந்து கேட்டிங்கன்னா சில கரு கரு வகையில் செய்யக்கூடிய மைகள் இருக்குது. கரு வகையில் செய்கிறதுனாக்கா உயிர் உள்ள ஜீவன்களை வந்து கொன்று அதை போட்டு செய்து இது வந்து செய்யக்கூடாது, இதெல்லாம் வந்து ஒரு காலத்தில் வந்து எல்லாமே செய்து சாதிச்சிருக்காங்க. அதனுடைய ஃபார்முலா மட்டும்தான் உங்களுக்கு நான் கொடுக்குறேனே தவிர இப்படி தான் செய்யணுன்றதெல்லாம் இல்லை. முயற்சி பண்ணி செய்தீங்கன்னாக்கா உங்களுக்கு வெற்றியே, சரிங்களா? இதே மாதிரி கேட்டிங்கன்னாக்கா கரு கரு மாந்திரீகம், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா உரு வகை மாந்திரீகம், கரு வகை மாந்திரீகம், ரெண்டு மாந்திரீகம் இருக்குது. அது இல்லாமல் இன்னொன்று பார்த்தீங்கன்னாக்கா மந்திரம், எந்திரம், தந்திரம், தாயத்து, தகுடு, மை இது எல்லாமே மாந்திரீகத்துக்கு வந்து ஒரு கை கொடுத்து காப்பாற்றுறதுக்கு உண்டான வழி தானே தவிர இதுவே தான் எல்லா வழியும் கிடையாது. ஒரு பாதி இதுன்னா இன்னொரு பாதி அது, இது ஒரு கால் பங்குன்னா அது ஒரு கால் பங்கு, அப்படி வந்து கை கொடுக்கறதுக்காக தான் இந்த வேலையை நம்ம செய்கிறோம். சரி, நம்ம வந்து இந்த ஆக்ரோஷண மை செய்யறதுக்கு உண்டான ஆகர்ஷண மை செய்யறதுக்கு உண்டான வழியை நம்ம செய்யலாம். ஆகர்ஷண மை செய்து வந்து செய்து முடிக்கணும்னு கேட்டிங்கனாக்கா சில கரு வகைகள் தேவை தேவைப்படுது. அந்த கரு வகை இல்லாமல் செய்கிறதுன்றது வந்து கேட்டிங்கன்னா மூலிகை வகையில் போய் செய்யலாம். மூலிகை வகையில் செய்கிறதுல வந்து கேட்டிங்கன்னாக்கா தகுந்த பொருள் கிடைக்குமா கிடைக்காதோ, நானே அந்த கரு வழியும் சொல்லிடுறேன். அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா அந்த மூலிகை வகையும் சொல்லிடுறேன். இது ரெண்டுமே சேர்த்து செய்தீங்களானாக்கா மையாகப்பட்டது வந்து மிகப்பெரிய வீரியத்தோட சக்தியோட உங்களுக்கு கிடைக்கும். அதை நீங்கள் செய்துக்குங்க. செய்து நீங்கள் வெற்றி பெறத்துக்கு உண்டான எல்லா வழியுமே நான் சொல்லி கொடுக்குறேன். சரிங்களா? இந்த கருவை இந்த கேட்டிங்கன்னாக்கா இந்த ஆகர்ஷண மையன்ற செய்கிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னாக்கா கருங்குருவி இருக்குது பார்த்தீங்களா? ரெட்டை வால் குருவியை வந்து ஒரு வீட்டுக்குள்ளே செய்தமா இது போட்டு நம்ம மை போட்டு வச்சோம்னாக்கா அந்த வீட்டையே காலி பண்ணலாம் ஒரு வழியில் சொல்லியிருக்கிறேன். இதுலேயே வந்து கேட்டிங்கனாக்கா இரட்டை, அதாவது கேட்டிங்கனாக்கா ரெண்டு கருங்குருவி, அந்த ரெண்டு கருங்குருவி என்ன பண்ணணும்னு கேட்டிங்கனாக்கா அதை பிடிச்சு அதை வந்து உடம்புல இருக்கக்கூடிய முடியெல்லாம் எடுத்துட்டு அதை அந்த ரெக்கையெல்லாம் இருக்குது இல்லையா, அதெல்லாம் வந்து சுத்தமாக பறித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் உள்ளே இருக்கிற குடலெல்லாம் தூக்கி போட்டுட்டு அதுக்குள்ளே வந்து கேட்டிங்களானாக்கா நம்ம அந்த நான் சொல்கிற மூலிகை பொருளெல்லாம் வந்து அதுக்குள்ளவே போட்டு அடைச்சி நீங்கள் செய்ய வேண்டியது தான் இந்த வந்து ஆக்ரஷண மையம்னு சொல்கிறது. அந்த ரெண்டு கருங்குருவி, ஆண் குருவி பெண் குருவி, ரெண்டு குருவியும் எடுத்துக்கங்க. எடுத்துக்கிட்டு ஆண் குருவி பெண் குருவியில் மேலே இருக்கிற முடியெல்லாம் எடுத்துகிட்டு அந்த கருங்குருவியில் முடியெல்லாம் எடுத்துகிட்டு அதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா நான் சொல்கிற மூலிகைகளை இடித்து மொத்தத்தையுமே வந்து எடுத்து சேர்த்து எடுத்து இடிக்கணும். இடித்து ஒரு தொ குழுத்தில் போட்டு இடித்து அது மொத்தத்தையுமே வந்து அது உடலுக்குள்ளே போட்டு அந்த குடலெல்லாம் எடுத்துட்டிங்களா, அதை வாயெல்லாம் தச்சிடணும். அதுக்கு கிழிச்சு எடுத்து அந்த இதுவெல்லாம் வந்து தச்சிடணும். அதை தச்சிட்டதுக்கப்புறம் கேட்டிங்கனாக்கா புல்லாமணக்கு வேர் எடுத்து போடணும். அதில் புல்லாமணக்கு வேர் வந்து நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் போய் கேட்டிங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கும். புல்லாமணக்கு வேர் எடுத்துங்க. அதுக்கப்புறம் அந்த மயிர் சிகை வேர் எடுக்கணும். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா தொட்டால் வாடி, அதான் தொட்டாசி நீங்கள் சொல்கிற இல்லையா, அதனுடைய வேரும் எடுத்துக்கோங்க. மூணு வேர் ஆயிடுச்சுங்களா. நாலாவது பார்த்தீங்கன்னாக்கா சிறிய நங்கை வேரும் வேணும் அதுக்கு, சிறிய நங்கை வேர். அதுக்கப்புறம் கேட்டாக்கா பின்துடாரி வேர், அந்த வேர் இந்த வேரையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் மதிமயக்கி வேர், அந்த வேரையும் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னாக்கா ஏறு அழிஞ்சல், ஏறு அழிஞ்சலுடைய வேரும் தேவைப்படுது, அதையும் எடுத்துக்கோங்க. சந்தன வேர், சந்தன வேர் இல்லை சந்தன கட்டை, இது ரெண்டுத்துல எதுனா ஒன்று போட்டுக்கலாம். இதையும் போட்டுக்குங்க. இதையும் போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னாக்கா இதோடு சேர்த்து என்ன பண்ணுவீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா ஜவ்வாது, அதாவது கேட்டிங்கன்னாக்கா புணுக்கு சட்டம்னு சொல்லுவாங்க. அதை புணுக்குனுடைய தொப்புள் கொடிக்கிட்ட இருந்து அதை எடுத்து வச்சாக்கா மகாலட்சுமி கடாட்சியம் ஒரு வசியம் கிடைக்குன்னுவாங்க. அந்த இந்த ஆக்ரஷணத்துக்கு வந்து அது கண்டிப்பாக தேவைப்படுது. இல்லாட்டி புணுக்கு மட்டும் கடையில் வாங்கிக்கிங்க, ஜவ்வாதும் வாங்கிக்கிங்க. நீங்கள் வாங்கி என்ன பண்ணீங்க மொத்தத்தையும் சேர்த்து ஒரு கலவையாக போட்டு இடிங்க. ஒரே இது இடித்து என்ன பண்ணீங்கன்னாக்கா நிழலை நல்லா காய வைக்கணும். தேவை காய வச்சு என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா அதே முதல்ல வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த கருங்குருவின்னு எடுத்தீங்க இல்லையா, அந்த கருங்குருவினுடைய மொத்தத்தையும் அது உடலுக்குள்ளே செலுத்திட்டு அது உள்ளே இருக்கிற குடல் மொத்தத்தையும் எடுத்து போட்டு அதை அப்படியே இது போட்டுருங்க. போட்டுட்டு என்ன பண்ணீங்கன்னா தச்சிடுங்க. தச்சிட்டு இது என்ன பண்ண, ஒரு மரத்து விறகு, வேப்ப இருக்கு, வேப்ப மர விறகு எடுத்துக்கலாம். அப்படின்னு கேட்டாக்கா அகில் கட்டை எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா கருங்காலி எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா இலுப்ப மரம் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா நம்ம ஏரஞ்சல் மரத்தினுடைய கட்டைகள் எடுத்துக்கலாம். அதுவும் இல்லைன்னு கேட்டிங்கன்னா பலா, மா, இந்த மாதிரி ஒரு மரத்து விறகாக இருக்கணும். அந்த ஒரு மரத்து விறகா அது எடுத்து இது என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு சட்டி, அந்த சட்டிக்கு கீழே வந்து உள்ளே வந்து ஒரு சட்டி வைக்கிறீங்க. அந்த சட்டியை வந்து என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா, அதான் கேட்டிங்கன்னாக்கா ஒரு பெரிய பானை, அந்த பானைக்கு உள்ளே வந்து ஒரு பானை வைக்கிறீங்க. அதுக்கு மேலே ஒரு பானையை வச்சு மேலே வந்து ஓட்டமாக, அதாவது கேட்டிங்கன்னாக்கா அந்த கீழே இருக்கிறத வந்து ஓட்டை போட்டு இருக்கிறதுக்கு புடம் போட்டு அது நல்லா போட்டு நம்ம மூட்டு மாதிரி போட்டு இருக்கிறது. அந்த ச சட்டிக்குள்ளே ஒரு சட்டியை வச்சுட்டு மேலே அது நல்லா போட்டு மூடி போட்டு மூடிடுங்க. அதுக்குள்ளே ஓட்டை போட்டு இருக்கிறதுல வந்து கேட்டால் குழி தைலம், ஏரஞ்சல் த இது ஐங்குல தைலமெல்லாம் தான் அது ஓட்டை போட்டு எடுக்குது. இதை அப்படியே போட்டு நல்லா வேக வைக்கணும். உள்ளே வந்து நீங்கள் நம்ம விரட்டி போடணும். அதை மாட்டு சாணத்தில் செய்கிறீங்க இல்லையா, அந்த சாணத்தை எடுத்து அது உள்ளெல்லாம் போட்டு தீ வச்சுட்டு வெளியே தீ வச்சிங்கன்னாக்கா ரொம்ப சீக்கிரமாக உங்களுக்கு வந்து அந்த மை கிடைக்கும். சரிங்களா? அது போட்டு நல்லா வேக வச்சிங்களானாக்கா, வேக வச்சுட்டு என்ன பண்ண கேட்டிங்கனாக்கா ஒரு மூணு நாளைக்கு நல்லா வேக வச்சோம்னாக்கா நல்லா உள்ளே வந்து பார்த்தீங்கன்னா அதோ அது அப்படியே போட்டு வேக வச்சிடக்கூடாது. அதோடு சேர்த்து என்ன பண்ணாக்கா மூணு படி கல், கல்லுனாக்கா தென்னை மரத்தினுடைய கல் ஊற்றலாம் அதில். அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்களானாக்கா இது நம்ம உப்பு இருக்குது பார்த்தீங்களா, உப்பு வந்து என்ன பண்ணாக்கா கல் உப்பு தான். கல் உப்பு வந்து ஒரு மூணு கை அளவு சேர்த்துக்குங்க. இதை சேர்த்துக்கிட்டு என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்களானாக்கா மொத்தத்தையும் இடித்து அதில் போட்டு இது பண்ணிட்டீங்களா, பண்ணிவிட்டு அந்த குருவியோட க குருவி வயிற்றுலையும் போட்டு போடலாம். அப்படி இல்லைனாக்கா குருவியோட சேர்த்தையும் அது போட்டுடலாம். சரிங்களா? போட்டு நல்லா கொதிக்க வைங்க. மூணு படி கல் சுண்டி கீழே மொத்தமே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஒரு ட்ரை பண்ண இருக்குது அந்த அளவுக்கு வரணும். அடிக்கடிக்கு அதை ஓப்பன் பண்ணி பார்த்து கூட நீங்கள் செஞ்சுக்கலாம். இது செஞ்சு முடிச்சுட்டு இது என்ன பண்ணுறீங்கன்னு கேட்டிங்கன்னாக்கா கொண்டு வந்து மொத்தத்தையும் எடுத்து என்ன பண்ணீங்கன்னாக்கா ஒரு நல்ல ஒரு குழுவத்தில் போட்டு நல்லா அரைக்கிறீங்க. அதை அந்த இது போட்டு நல்லா அரைச்சி, அரைக்கும் போது என்ன பண்ணணுனாக்கா அது கூட கஸ்தூரி, ஜவ்வாது, புனுக்கு, பச்சை கற்பூரம், தேன், அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ஆவின் புல்லுருவின்னு சொல்லக்கூடிய நெய், இது எல்லாம் சேர்த்து வச்சு நீங்கள் அரைக்கிறீங்க. இந்த ஆக்ரேஷன் மையம் செய்கிறதுக்கு உண்டான நாள் எதுன்னு கேட்டிங்கன்னாக்கா செவ்வாய். செவ்வாய்க்கிழமையில வந்து செவ்வாய் வந்து ஆட்சியில் இருக்கிறாரு பாருங்கள். செவ்வாய் வந்து எப்பவுமே பார்த்தீங்கன்னாக்கா பெண்களுக்கு ஆகாதவர், தாயை பிடிக்காதவர்னு நிறைய பேர் சொல்லுவாங்க. செவ்வாய்க்கிழமை செய்ய சொல்கிறீங்களான்னு கேட்டிங்கன்னாக்கா முன்னோர்கள் சொன்ன வாக்கு. நான் செவ்வாய்க்கிழமை கூட மாதிரி செஞ்சுருக்கிறேன். ஆனால் அது வந்து எனக்கு வந்து நல்ல பலிதத்தை தான் கொடுத்துருக்குது. ஒருவேளை எனக்கு அந்த மாதிரி இருக்குது எனக்கு தெரியல. நீங்கள் வேணால் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு நீங்கள் செஞ்சுக்குங்க. இல்லை உங்களுக்கு பிடித்த வாரம் உங்களுக்கு வந்து வசியம் நாள்னு சொல்லக்கூடிய ஒரு நாளில் வந்து நீங்கள் போட்டு செஞ்சுக்குங்க. செய்து முடிச்சிட்டீங்க. செய்து முடிச்சோன்னா நல்லா அந்த தொழுவத்தில் போட்டு கொழுவத்தில் போட்டு நல்லா அரைக்கிறீங்க. அரைச்சி கரைச்சி என்ன பண்ணுறீங்கன்னாக்கா அப்படியே நீங்கள் அரைக்க அரைக்கிறதுக்கு முன்னாடி வந்து அந்த வேர் இது எல்லாமே வந்து பொடி பொடி இல்லாமல் இதுவாக இருக்குதுன்னு கேட்டிங்கன்னாக்கா அப்படியே கற்பூரம் போட்டு நீங்கள் அதை எரிக்கிறீங்க. எரித்து அதை மையாக்கி அதுக்கப்புறம் அந்த கொழுவத்தில் போட்டு நீங்கள் நல்லா அரைச்சிட்டு இந்த நான் சொன்ன மாதிரி இந்த வாசனை திரவியங்கள்லாம் சேர்த்துக்குங்க. சேர்த்து அரைச்சிட்டு என்ன பண்ணுன்னு கேட்டிங்கன்னாக்கா காளியினுடைய தகுடை போட்டு அது ஒரு மண் சட்டியில் போட்டு அரைச்சி மேலே காளியினுடைய மந்திரமோ இல்லை காளியினுடைய தகுடையோ வச்சு நீங்கள் என்ன பண்ணுங்க கேட்டிங்கன்னாக்கா அதை மூடி கொண்டு போயிட்டு காளி கோயில், துர்கை கோயில், இந்த ரெண்டு கோயிலில் தான் நீங்கள் அதை வைக்கணும். வச்சுட்டு என்ன பண்ணால் ஒரு மண்டலம் வரைக்கும் நீங்கள் அந்த மையை எடுத்து பிரயோகம் பண்ண முடியாது. ஏன் பண்ண முடியாதுன்னு கேட்டிங்கன்னாக்கா மந்திரத்தை நீங்கள் சொல்லி நீங்கள் வந்து சித்தி ஆக்கிக்கணும். அதை சித்தி பண்ணதுக்கு அப்புறம் தான் வந்து அந்த மையை வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணணும். எதுக்காக அந்த மையை பிரயோகம் பண்ணணும், ஏன் பிரயோகம் பண்ணணும்னு கேட்டிங்கன்னாக்கா எந்த விதமான விஷயம் இந்த ஆக்ரஷன் சொல்லக்கூடிய இந்த விஷயத்துக்கு வந்து இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்ப ஒரு ஆகர்ஷணம். ஒரு எந்த பொருளாக இருந்தாலுமே அது உங்களை பார்த்த உடனே உங்களுக்கு அது வசியமாகறதுக்கு தான் இந்த வேலையை செய்யணும். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா இந்த எட்டு வகை சித்திலேயே வந்து பார்த்தீங்கன்னா அந்த வசியம், மோகனம், ஆக்ரஷன் இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து மனுஷனுக்கு தேவைப்படக்கூடிய ஒரு முக்கியமான முக்கியமான விஷயம் தான். இந்த மையை செய்கிறீங்க, இந்த மையை செய்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னாக்கா கொண்டு போய் அந்த இடத்துல வச்சுட்டு நான் சொல்கிற மந்திரத்தை வந்து நீங்கள் தினம் தினமும் தினம் தினமும் வந்து தர்பாசனத்தில் உக்காந்துக்குங்க. தர்பாசனத்தில் உக்காந்து செஞ்சீங்கன்னா தான் உங்களுக்கு நல்ல பலிதமாகும். பெண்கள் நிறைய பேர் கேட்டிருக்கிறீங்க, ஆண்களுக்காக தான் நீங்கள் மாந்திரிகத்தை பற்றி சொல்லுவீங்களா, பெண்களுக்காக எந்த வித மாந்திரிகமும் இல்லையான்னாக்கா இருக்குது. ஆணை வந்து தான் பெண்ணுக்கு வந்து வசியம் பண்ண முடியும். ஒரு பெண் வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து வசியம் ஆகுறாங்க இருக்குது, நிறைய பேர் செஞ்சுருக்காங்க. நாகாலம்மாவையும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னா துர்கை அம்மனையும் வச்சு வழிபட்டு அவங்க வந்துவாங்க. அதுக்கப்புறம் தசமா தேவிகளில் வந்து கேட்டிங்கன்னா பெண்களுக்காக நிறைய பேர் உதவி செய்யறதுக்காக தாராதேவி இருக்காங்க, தூமாதேவி இருக்காங்க. அதுக்கப்புறம் வந்து கேட்டிங்கன்னாக்கா இன்னும் நிறைய பேர் இருக்காங்க. பத்து பேரில் ஒரு அஞ்சு பேர் இருக்காங்க பெண்களுக்காக வந்து வழி பண்ணுறவங்க. மாரியம்மன் கூட பெண்களுக்காக வந்து ரொம்ப மிகப்பெரிய வந்து உதவி செய்வாங்க. ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா அவங்களுடைய வாழ்க்கையை வந்து ஒரு திசை திருப்பிய வந்து ஒரு திருப்பு முனையான ஒரு இப்போ சுவாரஸ்யமான கதையெல்லாம் இருக்குது. அதை நான் உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். மாரியம்மனை நீங்கள் சித்தி பண்ணீங்கன்னா கூட உங்களுக்கு நல்ல பலனை கொடுக்கும். நான் உங்களுக்கு வந்து பெண்களுக்கு உண்டான வசியத்துக்கு உண்டான சீக்கிரமாக எந்த தேவதையை வசியம் பண்ணுறது, எப்படி பண்ணுறது, பெண்கள் செய்ய வேண்டிய மாந்திரிகம்னா யார் செஞ்சால் உங்களுக்கு வந்து பலிதமாகும், இதெல்லாம் வந்து சீக்கிரமாக உங்களுக்கு நான் சொல்லிக்கிட்டு வரேன். இதை வந்து இந்த மையை வந்து செய்றீங்களா ஆண் பெண் இருபாலருமே வந்து பயன்படுத்தக்கூடியது தான். ஏன்னு கேட்டிங்கன்னாக்கா ஒரு தொழில் செய்கிறீங்கன்னாக்கா அந்த தொழில் வந்து உங்களுக்கு வசியம் இல்லாமல் அந்த தொழில் வந்து உங்களுக்கு இயங்காது, ஓடாதுன்னு சொல்லலாம். அதே மாதிரி கேட்டிங்கன்னா ஜனம் வந்து உங்களை பார்த்தோன்னே ஒரு மதிப்பு, பேர் மதிப்போடு இருக்கணும். அதே மாதிரி கேட்டிங்கன்னா இது வந்து அரசியல்வாதிகளுக்கும் அதுக்கப்புறம் கேட்டிங்கன்னாக்கா ரா இது அந்த அரசு அதாவது பதவிகள் இருக்கக்கூடிய அரசாங்க உதவியில் அரசாங்கத்தினுடைய பதவியில் இருக்கவங்க, வேலையில் இருக்கிற எல்லாருக்குமே வந்து கேட்டிங்கன்னாக்கா ஜனங்கள் நடமாட்டம் வேலை தான் அது எல்லாமே. ஜனங்கள் வந்து அவங்கள பார்த்துட்டு போகிறது தான். அவங்க எல்லாருக்குமே இது வந்து மிகப்பெரிய வந்து ஒரு வெற்றியை கொடுக்கும், சந்தோஷத்தை கொடுக்கும். அதுவும் கேட்டிங்கன்னாக்கா அவங்களுக்கு கொடுக்கும்போது வந்து சில நேரம், சில நட்சத்திரம், சில ஓரம் அவங்களுக்கு வந்து இப்போ என்ன தசா புத்தி ஓடிக்கிட்டு இருக்குன்னு அவங்களுக்கு பார்த்து நீங்கள் கொடுத்தீங்கன்னாக்கா கரெக்டாக வேலை செஞ்சிடும். சரிங்களா? இதை விட வந்து இந்த வேலையை செய்து கொடுக்குறீங்க, செய்து கொடுத்து முடிச்சோன்னா அதுக்கு உண்டான மந்திரத்தை சொல்கிற கேளுங்க. பொறுமையாகவே சொல்கிறேன், தெளிவாக கேட்டு நீங்கள் அதை எழுதி வச்சுக்கிட்டு இந்த மந்திரத்தை நீங்கள் பிரயோகம் பண்ணுங்கள். இந்த மந்திரமே உங்களுக்கு வசியம் தான். நாற்பத்தி ஏழு நாள் வெறும் மந்திரத்தை சொன்னாவே அது வசியமாகும். சரிங்களா? ஓம் ஹ்ரீம் க்ளீம் சௌம் ரத்த சாமுண்டி ரணபத்ர காளி ஹரம் ஹ்ரீம் க்ளீம் ஹ்ரூம் சத்ரு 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 வசிய. ரெண்டு முறை மூணு முறை வந்து பாருங்க. சத்ரு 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 வசிய ஆகர்ஷய ஆகர்ஷய சிம்பட் சுவாக. இதுதான் இதனுடைய மந்திரம். இந்த மந்திரத்தை நான் ரொம்ப பொறுமையாகவும் நான் சொல்லியிருக்கிறேன். இதை நீங்கள் தெளிவாக எழுதிக்கிட்டு ஒரு சீட்டில் இதை உக்காந்து நாற்பத்தி எட்டு நாளைக்கு இந்த மந்திரத்தை சொல்லி ஒவ்வொரு நாளும் எலுமிச்சை பழத்தை பலி கொடுக்கணும். இதுக்கு வந்து கேட்டிங்கன்னாக்கா பூநாகத்தையும் கூட போட்டு அரைக்க சொல்லியிருக்காங்க. பூநாகம்னா என்னன்னு தெரியுங்களா உங்களுக்கு? அதெல்லாம் தெரிஞ்சால் தான் செய்ய முடியும். தேவை பூநாகத்தையும் கூட போட்டு அரைச்சி அதுக்கப்புறம் வந்து அந்த திலகத்தை எடுத்து நம்மளுடைய சூரிய விரல, மற்ற சூரிய தான் நம்ம நடு விரல்ன்ற பார்த்தீங்களா, அதான் நம்ம மோந்திர விரல். அந்த மோந்திர விரலை வந்து நீங்கள் போட்டிங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய, தொட்டு வச்சிங்கன்னாக்கா உங்களுக்கு மிகப்பெரிய வேலை செய்யும். இது செய்து முடிச்சுட்டு இதை துர்கை கோயிலில் வந்து இல்லைன்னு கேட்டிங்கன்னாக்கா காளி இல்லை வந்து இதை வச்சுட்டு நீங்கள் வரீங்க. வச்சுட்டு வந்து அந்த மையை எடுத்துகிட்டு வந்து நீங்கள் பிரயோகம் பண்ணலாம். நாற்பத்தி நாள் நான் சொன்ன மந்திரத்தை சொல்லிவிட்டு இதை பிரயோகம் பண்ணுறதுக்கு முன்னாடி வந்து ரெண்டு ஆசையை மட்டும் விட்டணும். அடுத்தவங்க இருந்து பணத்தை பறிக்கிறது, அடுத்தவங்களோட பெண்களை மேலே வந்து காம இச்சையாக இருக்கிறது. அடுத்து வந்து ஏன்னு கேட்டிங்கனாக்கா இந்த ஆகர்ஷணன்றதே வந்து பார்த்தீங்கன்னாக்கா எல்லாமே வசியம் பண்ணி கொடுக்குறது தான். அவங்களுக்கு சம்மந்தமே, அதாவது சம்ம நம்ம மேலே வந்து அவங்களுக்கு ஆசையே இல்லாதவங்கள பணியை வச்சு அடையிறதுக்காக தான் இந்த ஆகர்ஷணம். சரிங்களா? இதை நீங்கள் செய்யுங்க, செய்து முடிங்க. நீங்களும் நல்லா இருங்க, மற்றவங்களும் நல்லா இருங்க. மொத்தத்தில் வந்து இந்த தொழில் செய்கிறவங்க வந்து மற்றவங்களுக்காக தான் வாழணுமே தவிர தனக்காக வாழ முடியாது. ஆசை, பாசம், இன்பம், சந்தோஷம், அமைதி, உணவு, உறக்கம் இது எல்லாமே இழந்ததுக்கு அப்புறம் தான் இந்த தொழில் வந்து சித்தியாகும். புரியுதுங்களா? இரவுன்னு பார்க்காத பகலுன்னு பார்க்காத அவன் வந்து கவுத்து தட்டினாக்கா அவங்களுக்கு பதிலை சொல்லலாம், அவங்களுக்கு என்னென்னு செய்து கொடுக்கணும். இந்த குறைகளெல்லாம் இருக்குது நிறையா. இதில் நீங்கள் பார்த்து செய்யுங்க. நீங்கள் கேட்ட மாதிரி இந்த மை போட்டிருக்கிறேன். சரிங்களா? இந்த மையை வந்து நீங்கள் பார்த்து நீங்கள் நல்லபடியாக நீங்கள் பயன்படுத்தி நீங்களும் நல்லபடியாக இருங்க, மற்றவங்களுக்கும் நல்லபடியாக செய்து கொடுங்க. இந்த ஆக இந்த ஆகர்ஷண மையம் வந்து பொறுத்த வரைக்கும் எல்லா வகை எல்லா வகையிலும் கை கொடுக்கும். ஆனால் நம்மளுக்கு வந்து பேர் ஆசை இல்லாத இருந்தால் சரி. நம்மளோட சேனலை பார்க்குறீங்க நீங்கள், நான் போகிற சே போடுற வீடியோ வந்து உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இது பிடிச்சிருந்தாக்கா நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அதே மாதிரி கேட்டிங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னாக்கா உங்களுக்கு இன்னும் இன்னும் நான் நல்ல நல்ல வீடியோ போட்டு கொடுத்துக்கிட்டே வரேன். நான் இந்த மையோட போகிறேன், இன்னொரு நாலு மையம் இருக்குது, பொறுமையாக போட்டுக்கிட்டு வரேன். இன்னும் வந்து கேட்டிங்கன்னா பகவதியினுடைய மாந்திரீகம், அதுக்கப்புறம் நிறையா கேட்டிருக்கிறதுலாம் ஒன்று ஒன்றா போட்டுக்கிட்டு வரேன். எனக்கு வந்து கொஞ்சம் வேலைங்க இந்த கொரோனா இதில் வந்து அங்கங்கே அலைஞ்சு போ அலைஞ்சிட்டு வர முடியல. நல்லதாக போட்டு கொடுக்குறேன், நீங்களும் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.